கண் சம்பந்தப்பட்ட நோய்களை கருணையோடு தீர்க்கும் தேனி வீரபாண்டி கௌரி மாரியம்மன் கோவில் சிறப்புகளை பற்றி இன்றைய சர்வ பக்தி மையத்தில் பார்க்கலாம்.
தேன் சிந்தும் பஞ்சோலைகளும் தெவிட்டாத தென்றலும் தெறித்து ஓடும் ஆறுகளும் நிறைந்த தேனி மாவட்டத்தில் வீரபாண்டி என்னும் ஊரில் கௌமாரியம்மன் கோவில் அமைந்திருக்கிறது. முல்லை நதியின் வனப்பில் மூச்சு காற்றும் மணக்கும் மலர்கள் நிறைந்த இடத்தில் கோவில் கொண்டு காட்சி அளிக்கிறாள் கௌமாரியம்மன் எனும் கிராம தேவதை. முன்னொரு காலத்தில் அளவில்லா செல்வ வளம் பெற்ற இந்த பகுதி வளநாடு என்று அழைக்கப்பட்டது. இங்கு வைகை ஆற்றின் கரையோரம் சப்த கன்னிமார்களின் ஒருவரான கௌமாரியம்மன் கைகளில் சேவல் கொடியினையும் வஜ்ர ஆயுதங்களையும் கொண்டு மயில் வாகனத்தில் முருகனின் அம்சமாக விளங்கிய காண்டாசுரன் என்ற அரக்கனை அழிப்பதற்காக வைகை நதிக்கரையில் மண்ணாலான சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து தவமிருந்து வந்தாள். தன்னை அழிப்பதற்காக வந்த அம்பாளை அழிக்க நினைத்த அசுரன் அவள் அழகை கண்டு கடத்திச் செல்ல முயன்றான். இதனை அறிந்த அம்மன் அருகிலிருந்த அருகம்புல்லை எடுத்து அசுரன் மீது வீச அது அவனை இரண்டாக கிழித்து வதம் செய்தது. இந்த சம்ஹார நிகழ்ச்சியைக் கண்ட தேவர்கள் வானிலிருந்து மலர்களை தூவ தான் வணங்கிய சிவலிங்கத்திற்கு கன்னிசுவரமுடையார் என பெயரிட்டு இந்த புனித தலத்தில் தெய்வமாக வீற்றிருக்கிறாள் கௌமாரியம்மன். மதுரையை ஆண்ட வீரபாண்டிய மன்னன் கண்ணோயால் பாதிக்கப்பட்டு பார்வை இழந்த நிலையில் சிவனின் ஆணைப்படி இக்கோவிலுக்கு வருகை தந்த மன்னன் கௌமாரி அம்மனை வணங்கி ஒரு கண்ணின் பார்வையும் கன்னிசுவரமுடையாரை வணங்கி மற்றொரு கண்ணின் பார்வையையும் பெற்றதாகவும், இதனையடுத்து கௌமாரி அம்மனுக்கும் கன்னிசுவரமுடையாருக்கும் கற்கோயில் அமைத்து வழிபாடுகள் செய்ததாக வரலாறு கூறுகிறது. 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படும் இக்கோவிலில் அம்மன் சிவனை நோக்கி கன்னியாக தவம் இருந்ததால் கௌமாரியம்மன் என பெயர் பெற்று தன்னை வணங்குவோரின் நலம் காத்து வருகிறாள். இயற்கை அன்னையின் தாலாட்டில் நிலத்தை தழுவி ஓடும் ஆற்றின் கரை ஓரத்தில் அழகாய் அமைக்கப்பட்டிருக்கும் கௌமாரியம்மன் கோவிலின் முன்புறம் தனி சன்னதி கொண்டிருக்கும் கருப்பண்ணசாமி இப்பகுதி மக்களின் காவல் தெய்வமாக விளங்குகிறார். காவல் தெய்வத்தை அடுத்துள்ள முன் மண்டபத்தை கடந்து பிரதான வாசல் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் கம்பத்தடி மண்டபமும் மகா மண்டபமும் காட்சியளிக்கிறது. இந்த கம்பத்தடி மண்டபத்தில் தான் திருவிழாவின் திருக்கம்பம் நிகழ்வு வருடந்தோறும் நடைபெற்று வருகிறது. அப்போது அம்மனுக்கு விரதம் மேற்கொண்ட பக்தர்கள் மாவிளக்கு ஏற்றி மண் கலயத்தில் முல்லை ஆற்று நீரை ஏந்தி வந்து இங்குள்ள அத்திமர கொம்பினை அம்மனாகவும் சிவனாகவும் நினைத்து நீரை ஊற்றி திருவிழாவினை தொடங்குகின்றனர். கருவறையில் நமக்கு கௌமாரியம்மன் கன்னி தெய்வமாக சுயம்புவாக தோன்றியிருக்க, அவருக்கு பின்புறம் அம்பாள் கைகளில் உடுக்கை, வாள், கடகம், கபாலத்துடன் காட்சியளிக்கிறார். கோயில் பிரகாரத்தில் விநாயகர், கன்னிமார் தெய்வங்களும் வடக்கே நவகிரக சன்னதியும் அமைந்திருக்க, திருக்கோவிலிலிருந்து 100 மீட்டர் தூரத்தில் முல்லையாற்றின் வலதுபுறம் அம்பாள் தியானித்த திருக்கண்ணீஸ்வரர் கோயில் காணப்படுகிறது. வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவிலில் சித்திரை கடைசியில் 8 நாட்கள் நடக்கும் திருவிழாவின் போது முல்லை ஆற்றங்கரையிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அக்னி சட்டி எடுத்து ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவது மெய் சிலிர்க்க வைக்கும் நிகழ்வாகும். இத்திருவிழாவில் நடக்கும் தேரோட்டத்தின் போது அம்பாள் பல்வேறு வடிவங்களில் பூக்கள், பழங்கள் மற்றும் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு தரிசனம் தருகிறாள். அப்போது சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் காது குத்தல், மொட்டையடித்தல், ஆடுகளை பலியிடுதல் ஆகிய நேர்த்தி கடன்களை செய்து வருகின்றனர். வினை தீர்க்கும் வீரபாண்டி மாரி என்று அழைக்கப்படும் இந்த அம்மனையும் திருக்கண்ணீஸ்வரரையும் வழிபடும் போது தீராத நோய் தீர்வதோடு கண் பார்வை குறைந்தோர் நல்ல நிவர்த்தி பெறுவதாகவும் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் பெற்று செல்வ வளம் பெறுவார்கள் என்பதும் ஐதீகமாக இருந்து வருகிறது. வேண்டியது கிடைத்தவுடன் அக்னி சட்டி எடுத்தும் 1000 கண்பானை சுமந்தும் மாவிளக்கு எடுத்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். அம்மை நோயால் பாதிக்கப்பட்டு குணமடைந்தவர்கள் உடலில் ஆற்றின் சேற்றை பூசிக்கொண்டு அம்மனுக்கு விளக்கேற்றி நன்றி கடன் தீர்க்கின்றனர். பக்தர்களின் கண்ணொளி காக்கும் கௌமாரியம்மனை வணங்கி நாம் அனைவரும் வாழ்வில் ஒளிர் பெறுவோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக தேனி செய்தியாளர் பீர் முகமதுவுடன் கலைமாமணி நந்தகுமார்.